வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு வொலட்டைல் பார்த்தீங்கன்னா இருந்தது. நிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பனிங் அப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் நான் இறக்கத்துல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அங்கருந்து ஒரு நல்ல ரெக்கவர போஸ்ட் பண்ணுச்சு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு எண்பது, தொண்ணூறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல ஒரு எண்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்து நிஃப்டி ஃபிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல வொலட்டைல், பட் இருந்தாலும் நம்ம மார்க்கெட் இன்னைக்கு டேல நெகட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிறைய ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டை சுற்றி இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. மொதல் ப்ரெஷர் பார்க்கும்போது கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. மோஸ்ட்டாக பல லார்ஜ் கேப் பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஸோ டிக்ளைண்டான ஒரு ரிசல்ட் இல்லை, ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டை தான் இந்த குவார்ட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம வங்கி பங்குகள் எடுத்துக்கலாம். சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எந்த வங்கி பங்குகள் கிட்டேயும் இந்த குவார்ட்டரில் இல்லை. இன்னும் பல செக்டார் பங்குகள் பார்க்கும்போதும் ஃப்ளாட் டு நெகட்டிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் வேல்யூவேஷன் ரொம்ப பீக்கில் வந்து இருந்துட்டு இருக்கு. அது போக ஐடி செக்டரில் ஒரு பக்கம் ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ டேரிஃப் ஒரு பக்கம் பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருக்கு. இன்னும் ஃபார்மா செக்டர் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஃபேஸ் பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம எந்த இடத்துலையும் அவசரப்படலை. ஸோ ரொம்ப பொறுமையாக இருந்து சரியான ஒரு வாய்ப்பு பிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில தான் ஈடுபட்டுட்டு இருக்கோம். அதையவே வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அப்பப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏசிசி ஒரு நல்ல சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியிருந்தது. ஸோ இந்த ஏசிசியை வந்து நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன். அந்த அப்டேட்டையும் டெலிகிராமில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா வீடியோ போஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த ஏசிசியில் வந்து கிடச்சிது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல சப்போர்ட் இந்த இடத்துல பார்க்கும்போது தெரியும் டெக்னிக்கலாக. ஸோ ட்ரெண்ட் லைன் அதுக்கப்புறம் ஒரு நேரோ லைன் சப்போர்ட்டை தான் இந்த ஏசிசி வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது, ரிசல்ட் மோசமாக இல்லை. ஸோ சிமெண்ட் செக்டருக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு ப்ரெஷர் வந்து இந்த பங்குல வந்து போயிட்டுருக்கு. பட் இந்த பங்குல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறத நான் ஃபீல் பண்ணனால இதை வந்து நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மேபி நான் ஃபியூச்சரில் இப்போ டிசிஎஸை நான் கன்சிடர் பண்ணாலும் அந்த அப்டேட்டையும் உடனுக்குடனே அவங்க கூட தெரிவிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ டெலகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்து நம்ம அதில் வந்து அப்டேட் வந்து போஸ்ட் பண்ண முடியாது. என்றைக்காச்சும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் முக்கியமான ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது என்எஸ்டிஎல் ஐபிஓ பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாமான்ட்டு. ஸோ லிஸ்டிங் கெயினுக்கு வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. நாளைக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ நானும் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஜிஎம்பி பார்க்கும்போது ஒரு செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. பட் ஹோல்டு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு என்எஸ்டிஎல்ல இல்லை என்னுடைய ஒரு ஒப்பீனியன் படி. பட் லிஸ்டிங் கெயினுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ லிஸ்டிங் கெயின் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இந்த என்எஸ்டிஎல்லை பொறுத்த வரைக்கும். ஸோ நாளைக்கு வந்து நான் அப்ளை பண்ணுவேன். அப்ளை பண்ணிட்டு சொல்கிறேன். இதுக்கு முந்தைய ஐபிஓ அப்ளை பண்ண பல பேரோட அக்கௌண்ட்டில் அப்ளை பண்ணி எனக்கு ஒரு லாட் கூட வந்து கிடைக்கல. சில டைம்ஸ் எல்லாம் வெறும் என்னோட அக்கௌண்ட்டில் மட்டும் நான் ஒரே ஒரு லாட் அப்ளை பண்ணுவேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எனக்கு கிடைச்ச மோஸ்ட்டாக ஐபிஓ எல்லாமே அருமையான ஒரு ரிட்டர்னை கொடுத்த ஐபிஓஸ் தான். லாஸ்ட்டாக ஐஆர்இடிஏ கிடைச்சது எனக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ரிட்டர்ன் கொடுத்த ஒரு ஐபிஓவாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏதாச்சும் கிடைக்குமா, ஒரு நல்ல ஐபிஓ கிடைக்குமாங்கிறத வெயிட் பண்ணி தான் நான் பார்க்கணும். ஸோ பல நண்பர்களுக்கும் போன ஐபிஓ அந்த ஜிஎன்ஜின்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிருந்தது. கிடைச்ச நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ என்எஸ்டிஎல்ல யாருக்கு கிடைக்குது, எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்குதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது டாபர் பற்றியான ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டாபர் ஒரு வீக்கான குவார்ட்டரை போஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நல்ல ரிசல்ட்டை தான் டாபர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அனலிஸ்ட்டை எஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியான ஒரு புவரான ரிசல்ட்டெல்லாம் டாபர் வந்து போஸ்ட் பண்ணலை. ஸோ அப்படி இப்படின்னாங்க. அந்த டாபரோட அந்த ஒரு ட்ரிங்க் இருக்கும், கூல் ட்ரிங்க்ஸ், அதெல்லாம் பெருசாக வந்து விற்கலை அப்படி இப்படின்னெல்லாம் சொன்னாங்க. ஆனால் ஸோ இந்த பங்கு இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போதும் quarter on quarter and year on year கூட கம்பேர் பண்ணும்போது பீட் பண்ண ஒரு ரிசல்ட்டாக தான் இருக்குது. பட் ஓவராலாக ஃப்ளாட்டான ரிசல்ட் இருந்தாலும் இவங்க சொன்ன அளவுக்கான ஒரு பூதாகரமான ப்ரெஷர் எல்லாம் இந்த பங்குல இருந்துதான்னு கேட்டால் ஸோ எந்த ஒரு ப்ரெஷரும் பார்த்தீங்கன்னா டாபரில் இல்லை. ஸோ டாபர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தது. ஆனால் அங்கேருந்து திரும்ப ஒரு ரிவர்சலை போட்டு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு பக்கம் போச்சுன்னா இன்னொரு பக்கம் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ரொம்ப நாட்கள் அந்த ஒரே இடத்துல இருந்தது, ஒரு நானூற்றி எழுபது நானூற்றி எண்பது கிட்டே இருந்து அங்கேருந்து இப்போ ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆல்டர்னேட்டிவாக சில எஃப்எம்சிஜிஸ் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்துருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு ஏற்றம் இருக்குமாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். பட் டாபரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது அனலிஸ்ட் எஸ்டிமேஷனோட கம்பேர் பண்ணும்போது. அடுத்தது ஸோ சாம்பல் ஃபெர்டிலைசரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சாம்பல் ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல அண்டர் வேல்யூடாக இருக்கக்கூடிய ஒரு பங்கு இன்னைக்கு டேல நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ கடனில்லா ஒரு நிறுவனம் இந்த சாம்பல் ஃபெர்டிலைசர்லாம் நம்ம ஒரு முந்நூற்றம்பது ரூபா கிட்ட இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பல நண்பர்கள் இதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஸோ அந்த டைமில் பட் இப்போ பார்க்கும்போது திரும்ப அவங்களுடைய பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த குவார்ட்டர் ஒரு நல்ல குவார்ட்டராக சாம்பல் ஃபெர்டிலைசருக்கு அமைஞ்சிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தொம்போது கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது year on year and quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்கு. மோஸ்ட் ஃபெர்டிலைசர் கம்பெனிஸ் இப்போ தீபக் ஃபெர்டிலைசர் பார்த்தோம், ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இவங்களும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிஎன்எஃப்சி எப்படி போஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் ரிசல்ட்டுன்னு நான் நினைக்கிறேன் ஜிஎன்எஃப்சியோடது. ஸோ ரிசல்ட் வரும்போது டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுவும் ஆணி அடித்த மாதிரி ஒரே இடத்துல தான் இருக்குது, பட் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது. பட் அதெல்லாம் பத்தாது. ஸோ ரிசல்ட்டு ஏதாச்சும் பூஸ்ட் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜிஎன்எஃப்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல் இந்தியா. இதெல்லாம் நம்ம ஒன்ஸ் வந்து கன்சிடர் பண்ண ஒரு ஸ்டாக்கு. ஸோ இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு. பட் இவங்களுடைய ரிசல்ட்டு சொல்லிக்கும்படியான ஒரு ரிசல்ட்டாக இல்லை. டுவெண்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் ப்ராஃபிட் டிக்ளைன் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போதும் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிருக்கு.
போன வருஷம் இதே குவார்ட்டரில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியாக இருந்திருக்கு. பட் இந்த குவார்ட்டரில் எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கமாடிட்டி அப்பப்போ ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் இருக்கக்கூடிய காரணத்தினால ப்ராஃபிட்டில் ஏற்ற இறக்கம், ரெவன்யூவில் ஏற்ற இறக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பங்குகளுக்கு வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ இவங்களுடைய மெயின் ரெவன்யூ கோல் மூலியமாக தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது அல்டர்னேட்டிவ் மினரல்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அல்டர்னேட்டிவ் மினரல்ஸ் எல்லாம் என்னைக்கு இவங்க மைன் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பல கண்ட்ரீஸ்லேயும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பிடிப்பாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு மெயின் ரெவன்யூ சோர்ஸ் வந்து கோலாக தான் இருக்குது. லித்தியம் எல்லாம் ஃபியூச்சரில் ஆட் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரும் பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோல் இந்தியாவில் இருக்குது. இந்த குவார்ட்டரில் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு ரூபா ஐம்பது பைசா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு அஞ்சு ரூபா கிட்ட டிவிடெண்ட் கொடுத்தாங்க போன குவார்ட்டரில். ஸோ இப்போ அகைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் எண்டில் திரும்ப ஒரு நல்ல ஒரு பெரிய டிவிடெண்ட்டும் வந்து கோல் இந்தியா கொடுப்பாங்க. இதோட மூணாவது வருஷம் இந்த கோல் இந்தியாவில் நான் டிவிடெண்ட் வாங்குறேன். ஸோ போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் ஒரு பத்து பர்சன்ட், போன வருஷம் ஒரு பத்து பர்சன்ட், இந்த வருஷமும் டெஃபினட்டாக ஒரு பத்து பர்சன்ட் கிடைக்கும் நான் வாங்கின ரேஞ்சில் இருந்து. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது இந்த டிவிடெண்ட்டோட சேர்த்துனா இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு சதவீத ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் மட்டும் டிவிடெண்ட்டாக கோல் இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு லாஸ்ட் குவார்ட்டரில் ஒரு பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா கிட்ட டிவிடெண்ட் தருவதற்கான சான்சஸ் பெரிய அளவுக்கு வந்து இருக்குது கோல் இந்தியாவில். ஸோ இந்த கோல் இந்தியாவோட பி ரேஷியோலாம் பார்க்கும்போது வெறும் ஆறு பிஇ கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ ரொம்ப வந்து சீப்பாக இருக்கே, இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் ஸோ கமாடிட்டி ஏற்றுவாங்க, அப்புறம் ஏற்றாமல் அப்படியே படுக்க வச்சிருவாங்க. ஸோ ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே போகும்போது தான் கோல் இந்தியாவில் அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே வரும். அப்போ வாங்கினா ஒரு டிவிடெண்ட் ஈல்டும் ஓரளவு பெட்டராக இருக்கும். எஃப்டி ரிட்டர்ன் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த பங்குலேருந்து வரக்கூடிய டிவிடெண்ட் ரிட்டர்ன் ஓரளவு நம்மளை பூர்த்தி பண்ணும், நம்மளோட ஆசையை வந்து பூர்த்தி பண்ணும். அந்த அளவுக்கான ஒரு டிவிடெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் இந்த கோல் இந்தியாவில் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ எப்படி ஆயில் இந்தியா, அந்த ஓஎன்ஜிசி ரெண்டும் வந்து இன்னும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கு வராமல் இருக்குது. மேபி வந்ததுன்னா இதெல்லாம் நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக்காக லாங் டேர்ம்க்கு ஆட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். எல்லாம் தரமான ஒரு கம்பெனி, மாற்று கருத்தே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அரௌண்ட் ஒரு த்ரீ செவன்ட்டி கிட்ட வந்து இந்த கோல் இந்தியா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட்டில் இந்த ப்ரெஷர் தொடர்ந்து இருந்ததுன்னா இன்னும் வந்து இந்த பங்குல வீழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்படும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம கேப்சர் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து நமக்கு கிடைச்சிட்டே தான் இருக்க போகுது. பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறதுல தான் முக்கியமான விஷயமே இருக்குது. பக்காவாக பிளான் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வந்து ஃபண்டை அலோகேட் பண்ணுறதுக்கான ஒரு பிளானை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக இருக்குது. ஸோ அடுத்தது ஸோ இப்போ இந்த இந்தியன் ரிஃபைனரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத வந்து நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாவை கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஃபோர் வீக்ஸ் முன்னாடியே நாங்கள் குறைச்சிட்டோம், முக்கால்வாசி குறைச்சாச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா, ஸோ இப்போ இந்த ரஷ்யாவோட ஆயிலோட ப்ரைஸும் பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து இந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே நாங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஆயிலை குறைப்போம் அப்படின்னும் இதே மாதிரி கம்பெனிஸ் தான் வந்து சொன்னாங்க. ஆனால் எந்த விதமான குறைப்பும் ஏற்படலை. ஒரு மாதம் வந்து டிக்ளைன் ஆச்சு, அதுக்கு அடுத்த மாதமே பார்க்கும்போது திரும்பவும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அளவு அதிகமாக தான் வந்து ஆச்சு. ஸோ சொல்கிறத செய்வாங்களாங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். பட் ஒரு செய்தி இந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து வந்திருக்கு. இப்போ ட்ரம்ப்பும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்னமோ வச்சுட்டு போகிறாங்க, இப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா நம்ம அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் டெஃபினட்டாக விளங்கவே முடியாது. ஸோ அதனால் நம்ம நமக்கு எது லாபம் தருமோ அதைத்தான் நம்ம வந்து பண்ண முடியுமே தவிர, ஸோ பங்காளிக்கு பிடிக்காதெல்லாம் நமக்கும் பிடிக்கக்கூடாதுங்கிற எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அடுத்தது சன்ஃபார்மாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சன்ஃபார்மாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. பட் அந்த டிக்ளைன் எதனால் ஆயிருக்குன்னா ஒரு ஒன் டைம் எக்ஸ்பென்ஸ்னால ஆயிருக்கிறதா சன்ஃபார்மா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தோம் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் சன்ஃபார்மா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ கணிசமாக உயர்ந்திருக்கு, பதிமூணாயிரத்தி எட்நூற்றம்பத்தோரு கோடி, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பார்த்தீங்கன்னா quarter on quarter and year on year கூட கம்பேர் பண்ணும்போது சன்ஃபார்மாவோட ரெவன்யூ உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பெட்டரான குவார்டராக இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜின் உயர்ந்திருக்கு. ஸோ இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைன் ஆயிருந்தாலும் ஒரு எட்நூறு கோடி கிட்ட ஒன் டைம் எக்ஸ்பென்ஸ் இருந்தனால தான் குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸும் இவங்களுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து இந்த சன்ஃபார்மாக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்லை, பல கம்பெனிஸ், ரெட்டி காரு இந்த மாதிரி பல கம்பெனிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வருமானம் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ இதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்படலை. அடுத்தது மாருதி சுசுக்கியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஃப்ளாட்டான ஒரு டிக்ளைன்டு ரிசல்ட்டை வந்து மாருதி சுசுக்கி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து மாருதி சுசுக்கிக்கு குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த குவார்ட்டரில் முப்பத்தெட்டாயிரத்தி அறநூறு கோடி ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டாயிரம் கோடி கிட்ட ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. ஸோ ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைனும் வந்து ஆயிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாத ஒரு ரீசன் தான். ஏன்னா இப்போது இந்தியா மார்க்கெட் வந்து எஸ்யூவியை நாடி போகக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக மாறிடுச்சு. ஸோ இந்த ஹேட்ச்பேக்குக்கு சுத்தமாக வேலையே இல்லை. இந்த சின்ன சின்ன கார்களுக்கு சும்மா சுத்தமாக பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. ஒன்று எம்பிவி, இன்னொன்று எஸ்யூவி. இது ரெண்டு தான் இப்போ இந்தியா மார்க்கெட்டில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கக்கூடிய கார்களாக வந்து இருந்துட்டு இருக்கு. அதை மஹிந்திரா நிறுவனம் மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட பெஸ்ட்டு செடான் இல்லை, பெஸ்ட்டு ஹேட்ச்பேக் இல்லாமல் வேணால் இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு மஹிந்திராக்கு சாதகமான ஒரு ட்ரெண்டாக வந்து இருக்குது. அதை கச்சிதமாக யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஆகஸ்ட் மந்தில் ஸோ அவங்களுடைய லான்ச்சும் இருக்குது. பொலேரோவோட புது கார், அது கொஞ்சம் ரொம்பவே எதிர்பார்ப்பை கிளப்பிட்டு இருக்கு. எப்படி வந்து இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மாருதி சுசுக்கியும் எஸ்குடோ அப்படிங்கிற ஒரு எஸ்யூவியை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. கிரெட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி அளிக்கும் விதத்தில் அந்த கார் அமைய போகுதுன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் காசு என்ன காசாக இருக்க போகுதுங்கிறது தான் எல்லாரும் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ப்ரைஸ் அக்ரஸிவாக வந்து பாயிண்ட் பண்ணாங்கன்னா மாருதி சுசுகிக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மாடல் வந்து வரட்டும், வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். ரெண்டு கார் வந்து லான்ச்சிங்க்கு ரெடியாக இருக்கும். ஒன்று ஈவி, இன்னொன்று இது. ஸோ அது கூட கிராண்ட் விட்டாரா செவன் சீட்டர் இன்னொன்று ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் மாருதி சுசுகி கிட்ட இருந்து சீக்கிரம் வருதா அப்படின்ட்டு. அடுத்தது டிவிஎஸ் மோட்டாரோட ரிசல்ட் வந்திருக்கு. குவார்டர் ஆன் குவார்டரில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் ஒரு பக்கம் டிவிஎஸ் மோட்டார் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் எவர் குவார்டர்லி சேல்ஸை வந்து இந்த குவார்ட்டரில் பண்ணியிருக்காங்க. க கல கல கலன்னு வித்துட்டு இருக்காங்க அவங்களுடைய வண்டிகளை. பட் இருந்தும் இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது பட் அவங்க நல்லாவே வந்து க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. ஹெவியான ஒரு காம்படிஷனை எல்லா நிறுவனங்களுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போது இந்த one fifty to two hundred C C பைக்கில் பார்க்கும்போது அப்பாச்சி தான் நம்பர் ஒன் பைக்காக இருக்குது, அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடியதில். அதுக்கு அடுத்தபடியாக தான் ஸோ ஹோண்டா நிறுவனம் இருக்குது, பஜாஜ் இருக்குது, இவங்கெல்லாம் பின்னாடி தான் வந்து இருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இந்த டிவிஎஸ் தான் இருக்காங்க. ஹீரோலாம் பார்க்கும்போது ரொம்பவே பின்னாடி இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஹண்ட்ரட் சிசிக்குள்ளே இருக்கக்கூடிய பைக் தான் அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் ஏரியாவாக இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் அவங்க லீடர்ஷிப் பொசிஷனில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் டிவிஎஸ் இதே மாதிரி அக்ரெசிவாக வரக்கூடிய குவார்டர்லையும் செயல்படுறாங்கன்ட்டு. மேபி ஏதாச்சும் ஒரு இடத்துல கொஞ்சம் சரிவை சந்திச்சாங்கன்னா சேல்ஸில் இந்த வேல்யூவேஷன் நீடிக்காது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது சிட்டி யூனியன் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சிட்டி யூனியன் பேங்க் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராஜுவலான ஒரு க்ரோத் இந்த குவார்ட்டரில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குவார்ட்டரில் ஒரு முந்நூற்றி ஆறு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Quarter on quarter year on year கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் கணிசமாக வந்து உயர்வடைஞ்சிருக்கு. அதுவும் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு க்ரோத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவு நல்ல ரிசல்ட்டை தான் இந்த சிட்டி யூனியன் பேங்க் இந்த குவார்ட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பங்கும் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஒரு மூன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு வங்கி பங்காக இருக்குது. டூ ஹண்ட்ரட் பிரேக் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் நல்ல பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி யூனியன் பேங்க் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம் இதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து இந்த சிட்டி யூனியன் பேங்க்ல இருக்கான்ட்டு. இன்னும் சில பங்குகள் எல்லாம் இருக்குது, அதுகளும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுது. டிஎம்பி எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இவங்க மாதிரியான ஒரு க்ரோத் வந்து ஏற்படாமல் இருக்குது. பட் ஒரு டைம் வரும், அந்த டைமில் திரும்ப ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். ஸோ ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது மேபி இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் ஒரு நானூறு நானூறுக்கு கீழெல்லாம் வரும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தும் ஏற்படுத்துமாங்கிறத வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இன்னும் பல கம்பெனிஸோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா இருக்குது. பட் இது எல்லாத்தையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாத அத்தனை பங்குகள் இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட நூறு பங்குகள் கிட்ட ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஐச்சர் மோட்டாரோட ரிசல்ட்டெல்லாம் நான் வந்து இன்னும் செக்கே பண்ணல. இது இதுக்கப்புறம் தான் உட்காந்து நைட் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து இந்த ரிசல்ட்டில் முக்கியமான நிறுவனங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸோ இதில் எதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதையே நான் முடிவு பண்ணுவேன். ஸோ முக்கியமான நிறுவனங்களோட ரிசல்ட்டை நாளைக்கோட வீடியோவில் ஆஃப்டர்நூன் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.